சிருஷ்டி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று மேய்ப்பனின் சங்கீதத்தை குறித்து நாம் காணலாம். ஒரு காலத்தில் தனது சிறந்த சொற்பொழிவு திறன்களுக்காக அறியப்பட்ட நடிகர் ஒருவர் இருந்தார். தாவீது ராஜா எழுதிய இருபத்தி மூன்றாவது சங்கீதத்தை வியக்கத்தகு முறையில் அவர் எப்போதும் தன் சொற்பொழிவை முடிக்கும் முன் வாசிப்பதுண்டு. ஒவ்வொரு முறையும் அவர் இந்த சங்கீதத்தை வாசிக்கும் போது பார்வையாளர்கள் மிகவும் கவனமாக கேட்பார்கள். பின்னர் அந்த சங்கீதத்தின் முடிவில் வசனங்களை கலைநயமிக்கதாக வாசித்ததற்கு நடிகரின் அசாத்தியமான திறனை ஒப்புக்கொள்வதற்கு அவர்கள் அனைவரும் எழுந்து ஆரவாரத்துடன் கைத்தட்டுவார்களாம். ஒரு நாள் இரவு நடிகர் தனது வழக்கமான சங்கீதத்தை வாசிக்க முன்வந்தார். அந்த தருணத்தில் மிகவும் பலவீனமான குரலுடன் ஒரு முதியவர் நடிகரை அணுகி, ஐயா, இன்றிரவு நான் இந்த சங்கீதத்தை வாசித்தால் உங்களுக்கு பரவாயில்லையா என்று அவரிடம் கேட்டாராம். இந்த அசாதாரண கோரிக்கையால் நடிகர் அதிர்ச்சி அடைந்தார். ஆனால் அவர் மேடையை அந்த முதியவருக்கு கொடுத்துவிட்டு அவர் அமர்ந்து விட்டார். இந்த வயதான மனிதனின் திறமை அவரது திறமைக்கும் எந்த வகையிலும் பொருந்தாது என்பதை நடிகரும் நன்றாகவே அறிந்திருந்தார். மெல்லிய பலவீனமான குரலுடன் முதியவர் சங்கீதம் சொல்ல ஆரம்பித்தார். அவர் முடிக்கும் போது மற்ற இரவுகளைப் போல் அல்லாமல் கைத்தட்டல்களோ நின்று ஆரவாரம் பண்ணுவதோ இல்லை, அழுகை சத்தம் மட்டுமே கேட்டது. அந்த முதியவரின் இருதயத்திலிருந்து உரைத்ததைக் கண்டு பார்வையாளர்கள் மிகவும் நெகிழ்ந்தனர். அங்கிருந்தவர்களின் ஒவ்வொரு கண்களிலும் கண்ணீர் வழிந்தது. அந்த நடிகர் கூட்டத்தின் பதிலை கண்டு ஆச்சரியமடைந்து, நான் சங்கீதம் இருபத்தி மூனை பல ஆண்டுகளாக படித்து வருகிறேன். எனக்கு வாழ்நாள் முழுவதும் அதை கூறுவதற்கு அனுபவம் மற்றும் பயிற்சி உள்ளது. ஆனால் இன்றிரவு நீங்கள் செய்தது போல கேட்பவர்களை என்னால் அசைக்க முடியவில்லை. இதற்கு என்ன காரணம் இருக்க முடியும்? தயவு செய்து அந்த ரகசியத்தை பகிர முடியுமா என்று அவர் கேட்டார். முதியவர், சரி ஐயா, உங்களுக்கு சங்கீதம் நன்றாக தெரியும் என்று நினைக்கிறேன். ஆனால் எனக்கு மேய்ப்பனை தெரியும் என்று பணிவுடன் பதிலளித்தார். இன்று அந்த மேய்ப்பனை நீங்கள் அறிந்திருக்கிறீர்களா? தேவ சித்தமாயின் நாளை சந்திப்போம். ஆமென்.